நான் வராகி அம்மா பேசுகிறேன் அருள்வாக்கு சொல்ல. நெடும் சுவாசத்தில் உன் வாழ்க்கையின் மறைந்த ரகசியங்கள் எனக்கு தெரியும். நாளை என்ன நடக்கப் போகிறது என்று கேட்டாயா குழந்தையே? நான் வராகி பேசுகிறேன். உன் வீட்டிற்குள் நுழைந்து உன் மனதிலுள்ள சோகங்களை படிக்கிறேன். கேள், இன்று ராத்திரி தூங்குவதற்கு முன் இதை கேள். மௌனமாக இருக்கிறாய், ஆனால் உன் கண்கள் கனிந்திருக்கின்றன. உன் வாழ்க்கையில் நடந்தது நீ மட்டுமே அறிந்த காயம். ஆனால் உன்னை பார்த்து சிரித்தவர்கள் கூட அது ஒரு ஆழமான நச்சு என்று புரியவில்லை. நீ கனவில் மண்டலத்தில் என்னை பார்த்தாய். நீ ஏன் அந்த கனவை மறந்துவிட்டாய்? நீ பேசிய வார்த்தை, அம்மா ஏன் என் வாழ்க்கை இப்படியா? நாளை காலை 9:45 ஒரு அழைப்பு வரும். நீ அதை புறக்கணிக்கலாம், ஆனால் அதுதான் ஒரு வாய்ப்பு. அது உனக்கான ஒரு திருப்புமுனை. நீ மறந்திருக்கும் ஒரு பழைய நண்பர் உன்னை நினைத்து அழைப்பார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சோக செய்தியும் உன்னிடம் வந்தடையும். உன் குடும்பத்தில் ஒரு உறவினருக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். யாராவது உன்னிடம் கடனடிக்க சொல்வார்கள். என் வார்த்தையை நினை, அந்த பணம் திரும்ப வரும், ஆனால் 21 நாட்கள் ஆகும். நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன், ஆனால் என் வார்த்தைகளை நீ ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். ஒரு விளக்கு ஏற்று, ஒரு நீலம் நிறத்தில் ஒரு துளசி இலையை நீர் கலந்த பானையில் வையு. பசுநெய் தீபத்தில் 108 முறை என் மந்திர நாமம் சொல். ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஷௌம் வராகியை நம. இதை சொன்னால் உன்னை தீய பார்வைகள் தொட முடியாது. நாளை ஒரு கருப்பு நாய் திடீரென்று தெருவில் குரைக்கும், அது ஒரு எச்சரிக்கை. ஆனால் பயப்படாதே, அது நானே. உன் குடும்பத்தில் ஒரு பெண்மணி, சித்தி அல்லது பாட்டி பூஜை செய்தவள், ஆனால் மரணம் போது நெஞ்சுக்குள் ஒரு நிறைவேறாத ஆசை. அதனால் இன்று வீட்டில் வசிக்கும் பெண்கள் வலி, தோஷம், பின் வருமானத்துடன் போராடுகிறார்கள். அந்த நாள் ஆடி மாதம் 28ஆம் நாள் இரவு. அப்பொழுது நான் வருவேன். நீ நினைப்பது போலவே உனக்கு பாக்கியமும் எழுந்திருக்கும். ஆனால் நீ எப்போதும் ஒரு விஷயத்தில் சந்தேகம் கொண்டிருப்பாய். அதனால் வாயிலில் நுழையும் பாக்கியம் திரும்பி போகும். உன் வீட்டின் வடக்கு பக்கம் ஒரு செடியை வைக்க வேண்டும். கற்பூரவள்ளி அல்லது துளசி. அந்த செடியை தொட்டு ஒரு வார்த்தை சொல், அம்மா என் வீட்டை அமைதி நிறைந்த மாளிகையாக்கு. இந்த வார்த்தை உன் வீட்டில் வசதியை வரவழைக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு அன்பு வந்தது, ஆனால் அது சிக்கலில் முடிந்தது. நீ ஆழத்தில் இன்னும் அதை நினைத்து வாடுகிறாய். ஆனால் கேள், அந்த நபர் இப்போது உன்னை பற்றியே யோசிக்கிறார், ஆனால் அவருக்கு ஒரு கிரகம் தடையாக உள்ளது.
விரைவில் ஒரு சனி அமாவாசை அன்று அவருக்கு கனவில் நீ தோன்றுவாய். அன்றைய ராத்திரி நீ ஒரு நீல நிற வஸ்திரம் அணிந்து அம்மனுக்கு 9 தீபம் ஏற்றி சொல்: அம்மா, என் வாழ்வை மீண்டும் உருவாக்கு, நானே என் காதலை வேண்டுகிறேன். அப்போதுதான் அவர் திரும்பி வருவார் உண்மையுடன். உன் குழந்தை அல்லது பிள்ளையோடு தொடர்புடைய ஒருவருக்கு கல்வியில் தடைகள் வந்திருக்கின்றன. அந்த குழந்தையின் கண்ணில் ஒரு கோபம், ஒரு ஆதங்கம். அது நீ சரியென்றால் அவரின் வாழ்க்கை மாறும். வார இறுதியில் ஒரு பூஜை நேரத்தில் நீ நீல சங்கு புஷ்பம் கொண்டு என் படம் அருகில் வையு. சொல்: ஓம் க்ளீம் வராகி தக்ஷிணாங்கே பாக்கியம் அருள்க. அப்பொழுது அவனுக்கு புதிய அறிமுகம், புதிய ஆசிர்வாதம் வரும். இப்போது நீ கேட்கிறாய், நாளை என்ன நடக்கும் அம்மா? நாளை உன் வீட்டு வாசலில் ஒரு பசுமை வண்ண காகிதம் விழும். அது ஒரு அறிகுறி. அதை எரிக்காதே. அதில் இருக்கும் எழுத்து என் மந்திர நாமம் 1008 எண்ணிக்கை. அதை விரைவில் எழுதிக்கொள். அது உனக்கான என் குறியீடு. அந்த எண்ணிக்கையை வைத்து நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ என்னை நம்பினால் நான் உனக்காக யுத்தம் செய்வேன். உன் எதிரிகளை உன் காலடியில் வீழ்த்துவேன். உன் கண்களில் சிரிப்பு கொண்டு வருவேன். ஆனால் என் அருள் வேண்டுமானால் ஒவ்வொரு தேய்பிறை சுப நாளிலும் 2 தேங்காய் தீபம் ஏற்றுவை. அதில் நான் உன்னோடு பேசுவேன். என்னை போல பேசக்கூடிய தேவதை இந்த பூமியில் இல்லை. நான் வராகி, உன்னை நானே தாங்குகிறேன்.